உறுதியாக 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் எழுச்சி பெற்ற, மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுக்கும். அதுக்கு காரணம் அண்ணன் சீமான் அவர்களினுடைய தமிழகம் முழுவதுமான சுற்றுப்பயணம். அந்த சுற்றுப்பயணத்துக்கான நோக்கம் தற்போது நிறைவேறியிருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை சீமான் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார். கிளை கட்டமைப்பு, கட்சியினுடைய கட்டமைப்பை பலப்படுத்துவதற்காக சீமானின் சுற்றுப்பயணம் வெற்றியடைஞ்சிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முசிறி மாவட்டத்தில் கிளை கட்டமைப்புகள், கிளை பொறுப்புகள் முழுமையாக போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறார். 260 வாக்ககங்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். 1700 கிளை பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். முழுமையாக கட்டமைப்பு செய்யப்பட்ட ஒரு மாவட்டமாக முசிறி மாவட்டம் இருப்பதாக சீமான் வந்து தெரிவித்திருக்கிறார். முதலிடத்தில் அப்படி முசிறி இருக்கிறது, இரண்டாவது இடத்தில் பெரம்பலூரும், மூன்றாவது இடத்தில் திருப்போரூரும் இருக்குது. இந்த மூன்று மாவட்டங்களும் மிக வலிமையான ஒரு கட்டமைப்பை நாம் தமிழர் கட்சிக்கு செய்தி கொடுத்து மற்ற எதிர்க்கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும் ஒரு மாவட்டமாக திகழ்ந்திருக்கிறது. இதுபோல மீதம் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களும் இந்த பணியை செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சீமான் அவர்கள் வந்து இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து காட்டியிருக்கிறாரு. அப்ப வர 2024 இந்த மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியில நாம எவ்வளவு பெரிய ஒரு வாக்கு சதவீதத்தையும் அதன் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய வெற்றியையும் நாம் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தான் நம்ம பார்க்கணும். முதல் இடத்துல சீமான் சொல்லக்கூடிய அந்த தொகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முசிறி. அந்த முசிறி சட்டமன்ற தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா 2021 நாம் தமிழர் கட்சி 7.96% வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதாவது 8% ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. புதுசாக 6% ஓட்டு எக்ஸ்ட்ராவா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு 2021 அப்படின்னா 2016 வெறும் 1ல இருந்து அவங்க 8க்கு பாஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இது காட்டுது. அந்த முசிறி சட்டமன்ற தொகுதி வந்து எந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வருது அப்படிங்கிறத பார்க்கும்போது திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. இந்த திருச்சி பாராளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி சார்பாக யார் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார் தற்போது அப்படிங்கிறதையும் நம்ம கவனிச்சு பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வந்து நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக திருச்சியில களமிறக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத தான் இது வந்து காட்டுது. 2019 பொறுத்தவற்றை நாம் தமிழர் கட்சி சார்பாக களமிறக்கப்பட்ட வேட்பாளர் வினோத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6.27% வந்து ஓட்டு வாங்கியிருந்தாரு. 65,000க்கும் அதிகமான வாக்குகளை வாங்கியிருந்தாரு. தற்போது இந்த முறை 2024 தேர்தலில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. ஏன்னா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய போராளி. அவர் வீர விளையாட்டு மீட்பு கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பின் மூலமாக பல புரட்சிகர ஒரு வேலையை மக்களுக்காக பல உழைப்புகளை செலுத்தியிருக்கிறார். ஜல்லிக்கட்டு கொண்டு வர்றதுக்காக அதுக்கான சட்ட போராட்டத்தை செஞ்சிருக்கிறார். அது மேலும் மற்ற வீர விளையாட்டு கலைகளை, தமிழர்களின் அந்த பாரம்பரிய கலாச்சாரத்தை காப்பாற்றுவதற்காக பல்வேறு சமூக சேவைகளையும் சட்ட போராட்டங்களையும் செய்து எல்லா அரசியல் ஆளுமைகளுக்கும் தெரிந்த ஒரு நபராக ஜல்லிக்கட்டு ராஜேஷ் இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு நட்சத்திர வேட்பாளராகத்தான் நம்ம நாம் தமிழர் கட்சியின் இந்த திருச்சி வேட்பாளர் ராஜேஷ் அவர்களை வந்து பார்க்கணும். அவரோட வீர விளையாட்டு மீட்பு கழகத்தில் 30,000 உறுப்பினர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த 30,000 உறுப்பினர்களும் அவருக்காக, அவரின் வெற்றிக்காக, நாம் தமிழர் கட்சியின் வெற்றிக்காக உழைக்க இருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு அந்த வீர விளையாட்டில் ஆர்வம் கொண்ட வீரமிகு இளைஞர்களின் வாக்கு ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களின் மூலமாக நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. லட்சக்கணக்கான வீர மறவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த இருக்கிறார்கள். அந்த சேவல் விளையாட்டா இருக்கட்டும், மற்ற வீர கலைகளில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள் அனைவருமே இதன் மூலமாக ஜல்லிக்கட்டு ராஜேஷின் மூலமாக நாம் தமிழர் கட்சியை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அந்த தொகுதி இந்த கட்சிக்கான தொகுதி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த தொகுதியில் தொடர்ந்து பல்வேறு கட்சியினர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. திருச்சி மக்கள் எப்பயுமே கட்சி பார்த்து வாக்கு செலுத்துபவர்கள் அல்ல அப்படிங்கிறது தான் வரலாறு நமக்கு காட்டுது. அது மட்டும் இல்லாமல் திருச்சியில் இருக்கக்கூடிய மக்கள் சாதி பார்த்தும் வாக்கு செலுத்துபவர்கள் அல்ல. திருச்சியில் பல்வேறு தமிழ் சமூக சாதிகள், அனைத்து சாதி மக்களும் கலந்து இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வேட்பாளரின் தகுதியை பார்த்துதான் வாக்கு செலுத்துகிறார்கள். அதன் அடிப்படையில் நாம் பார்க்கும்போது நிச்சயமாக ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ஏராளமாக இருக்கிறது. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சியின் வேட்பாளராக களமிறக்கப்பட இருக்கக்கூடிய மற்ற கட்சியின் வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது திமுக இன்னும் முடிவு செய்யப்படாத ஒன்றாக இருக்கிறது. திருச்சி தொகுதியை மதிமுக வைகோ அவர்கள் வந்து கேட்கிறார் என்ற ஒரு தகவல் வருது. அது மட்டும் இல்லாம தற்போது சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு அவர்கள் வந்து காங்கிரஸ் சார்பாக திருநாவுக்கரசு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை கேட்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவருது. எது எப்படியோ உறுதியாக திமுக இந்த திருச்சி தொகுதியில் போட்டியிடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருது. இதன் மூலமாக ஒரு கடினமான ஒரு போட்டி நிலவுவதற்கான வாய்ப்பும் இல்லை. மிக எளிமையாக ஒருவேளை காங்கிரஸ் நின்றால் மிக எளிமையாக நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வெற்றியை உறுதி செய்வார் அப்படிங்கிறத நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம். அதே போல கிளை கட்டமைப்பை மிக சிறப்பாக செய்து முடித்த இரண்டாவது மாவட்டமாக பெரம்பலூர் மாவட்டம் வந்து இருக்கிறது. அந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து 2021 நாம கடைசியாக பெற்ற வாக்குகள் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது 7.84 ஏறத்தாழ இங்கேயும் 8% வாக்குகளை நம்ம பெற்றிருக்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா புதிதாக 6% வாக்குகளை நம்ம அதிகமாக பெற்றிருக்கிறோம். அப்படின்னா 2016 வெறும் 1 சம்திங் தான் இருந்திருக்கு. அதுலேருந்து 6%க்கு மேலே ஜம்ப் ஆகி 8%க்கு வந்திருக்கிறோம். அப்போ நம்ம ஜம்பிங் வந்து எப்படி இருக்குன்னா 1லேருந்து 8 அப்படிங்கிற மாதிரியா தான் 5 ஆண்டுகளுக்குள்ள இவ்வளோ பெரிய முன்னேற்றம் இருக்கும்போது இப்போ அதை விட பல மடங்காக நம்மளுடைய வாக்கு வந்து உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த பெரம்பலூர் தொகுதி தற்போது கட்டமைப்பு ரீதியாகவும் வலுப்பெற்றிருக்கிறனால இந்த 8 16 ஆகிறதுக்காகவும் 20 ஆகுவதற்கானவும் வாய்ப்பு இருக்கிறது அந்த குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில். நாடாளுமன்ற தொகுதி என்று பார்க்கும்போது இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேன்மொழி என்பவர் வந்து நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவரும் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றியை தேடித் தருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய திருப்போரூருக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்னும் வேட்பாளர் அறிவிக்கப்படவில்லை என்பது போலதான் தெரிகிறது. திருப்போரூரை பொறுத்தமட்டில் 2021 பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக எஸ் மோகனசுந்தரி அப்படிங்கிறவங்க வந்து போட்டியிட்டு இருக்கிறாங்க. அந்த சட்டமன்ற தொகுதியில் நாம கடைசியாக வைத்திருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் எவ்வளோனா 9% வாக்குகள் வந்து ஏறத்தாழ நம்ம வச்சிருக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா 8% புதிதான வாக்குகள் கிடைத்து 9%க்கு வந்து நம்ம போயிருந்திருக்கிறோம். அப்போ எளிமையாக வந்து இந்த முறை அந்த திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தொகுதியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வாக்குகள் நம்ம பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எல்லாத்திற்கும் மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கிளை கட்டமைப்பு மிக பலம் வாய்ந்ததாக மாறி இருக்கிறது. எப்படி இந்த முதல் 3 இடங்கள் மிகப்பெரிய அளவில் கிளை கட்டமைப்பில் முதல் 3 இடங்களா அண்ணன் சீமான் சொல்லியிருக்கிறாரோ, இதே போல மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து கிளை கட்டமைப்பை பலப்படுத்தணும், அதற்காக அனைவரும் உழைக்கணும் அப்படிங்கிறதான் சீமான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலில் உறுதியாக கட்சியின் அங்கீகாரப்படுத்தப்பட்ட ஒரு கட்சியாக மாற்றப்பட வேண்டும். சின்னத்தை உறுதி செய்யப்பட்ட ஒரு சின்னமாக, நிரந்தர சின்னமாக மாற்றியமைக்க வேண்டும். அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சி வெற்றியை எப்படியாவது பதிவு செய்தாக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. வருகின்ற தேர்தல், அதாவது 2026 தேர்தலில் புதிதாக பலர் களத்தில் இறங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் நாம் தமிழர் கட்சியே இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான ஒரு மாற்று அரசியல் கட்சி என்பதை மிகவும் அழுத்தம் திருத்தமாக மக்கள் மனதில் பதியச் செய்ய வேண்டிய ஒரு தேர்தலாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு அவசியமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.